என் தங்க பிள்ளையே, பிரிந்து போன சொந்தம் நீதான் வேண்டும் என்று நீயே கதியென்று ஒருவர் வரத்தான் போகிறார். விலகியவர் விட்டு விட்டு சென்று விடுவாரோ, நிரந்தரமாகவே போய்விடுவாரோ என்று எண்ணத்தில் நீ என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தே கொண்டு இருந்தாய். உன் தவிப்புக்கெல்லாம் பலன் கிடைக்கும் வகையில்தான் உனக்கான வெற்றி வாகை சூடும் தருணத்தை நான் உனக்காகவே இங்கு தர வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நினைத்தது நிறைவேறும் காலகட்டமும் வந்துவிட்டது. கேட்டது கிடைக்கும் காலமும் வந்துவிட்டது. சோதனைகளை கண்டு எல்லாம் அச்சப்பட்டு கொண்டு இருக்காமல் உனக்கு வெற்றியை தருவது நானாகத்தான் இருக்கப் போகிறேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எந்த ஒரு தருணமும் உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தருவதென்று இந்த முருகனை முடிவெடுத்து விட்ட பிறகும் எதற்காக என் பிள்ளையே நீ அழுது தவித்து கொண்டே இருக்கின்றாய்? ஒவ்வொரு நொடியிலும் உனக்கான மாற்றத்தை நான் கொண்டு வரத்தானே இங்கு வந்து இருக்கின்றேன். விட்டு சென்றவர் இப்பொழுது உன் நல் எண்ணத்தை புரிந்து கொண்டு வந்து விட்டார். உனக்கான செயலை செயல்படுத்துவதற்கு அவரே வந்து கொண்டு இருக்கும்போது, உனக்கு பதிலாக உன் வேலையை செய்ய காத்திருக்கும் போது நீ எதற்காகவும் அழுது கொண்டு தவிக்கவே வேண்டாம். எத்துணை காரியங்களில் உனக்கு நான் சந்தோஷத்தை அள்ளித்தர காத்திருக்கின்றேன் என் தெரியுமா? எவ்வளவோ விஷயத்தை நீ கடந்து வந்து விட்டாய். இனியும் இந்த சோதனைகளை கண்டு எல்லாம் நீ அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு வேலை என்பது நான் தரக்கூடியதாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றது. மறுபடி மறுபடியும் எதை நினைத்து என் பிள்ளையே நீ அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? விட்டு விட்டு போனவர் அப்படியே போய்விட்டார் என்று நீ எண்ணுவதற்கு உள்ளதாகவே, உன் கண்களை மூடி துறப்பதற்குள்ளதாகவே அவர் உன் கண்ணுள்ளே வந்து இங்கு சேரத்தான் போகிறார். நம்பிக்கைக்குரியவராக நானே உன் வாழ்க்கையை இங்கு செயல்படுத்த காத்திருக்கும் போது வேண்டாம் என்று ஒரு பொழுதும் நீ மறுத்து விடாதே. என் பிள்ளைகள் எப்பொழுதும் அனாதை கிடையாது. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் உனக்காக இந்த முருகன் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். பின்பு எதற்காக யோசிக்கின்றாய்? பிரிந்து போன உறவினர் உனக்காகவே, உன் துணையாகவே, உன் வாழ்க்கையாகவே வந்து சேரும் காலகட்டம் வந்து விட்டது. இனி இதை பற்றியும் அதிகமாக யோசிக்கவே வேண்டாம். மனதில் இருக்கின்ற விஷயத்தை கையில் எடுத்து விட்டேன். உன் தேவைகளையும் ஆசை பூர்த்தி செய்வதை விட எனக்கு இங்கு வேறு என்ன வேலை இருக்கப் போகிறது? உன் தேவைகளை நிவர்த்தி செய்து உன் குறைகளை நிறைகளாக மாற்றி உன்னை விட்டு பிரிந்தவரை உன் கரம் பற்ற வைக்கத்தான் இப்பொழுது இந்த முருகன் நான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கான செயலை நான் செய்வதற்காக இருக்கும்போது உன் ஆசைகளை பற்றி நான் நினைவில் கொள்ள மாட்டேனா? நீ என் கண் முன்னே வந்து அழுது கொண்டு இருக்கும் போதெல்லாம் எவ்வளவு சங்கடமாக இந்த முருகனுக்கு இருந்து கொண்டு இருக்கின்றது தெரியுமா? என் பிள்ளைகள் உண்மையின் நிலவரம் என்னவென்று தெரியாமலே கேட்ட உடனே கொடுக்க வேண்டும் என்பதற்காக அல்லவா இப்பொழுது என்னென்னமோ செய்து கொண்டு இருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்காதே. உன் தேவைகளை பற்றி நான் உனக்காக தர வந்து இருக்கும் போது உனக்கான வெற்றியையும் நான் தர காத்திருக்கின்றேன். எந்த ஒன்றிற்காக நீ காத்து கொண்டே இருந்தாயோ, யாருக்காக உன் வாழ்க்கையெல்லாம் முடிந்தே விட்டது என்று சொல்லி கொண்டு இருந்தாயோ, இப்பொழுது உனக்கான வெற்றியை நான் தருவதென்று தீர்மானித்து விட்டேன். இனி எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையின் நிலையை நான் இங்கு யோசித்து முடிவு செய்து தீர்க்கமான நம்பிக்கையை தருவதற்காக வந்து இருக்கும் போது உன்னை விட்டு பிரிந்தவரை நான் அப்படியே விட்டு விடுவேனோ என்று மட்டும் யோசிக்காதே. அவர் உனக்கான உரிமையானவர், உனக்கே நிரந்தரமானவராக இருக்க போகும்போது நான் அப்படியே விட்டுவிடும் எண்ணமெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் இங்கு செயல்படுத்த ஆரம்பித்து விட்டேன். வேறு எதற்காகவும் நீ அழுது கொண்டே இருக்க வேண்டாம். உன் கண்ணில் இங்கு கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கின்றாய். அடுத்தது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்றும் திக்கற்று திசையற்று காவல் காத்து கொண்டே இருக்கின்றாய். உன் காவலுக்கும் காத்திருப்புக்கும் இடையிலே நான் இங்கு வந்து இருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ இங்கு நினைத்து கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கையை பற்றி கனவுகளை நான் உனக்காகவே இங்கு தர வந்து இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, மனதில் மாற்றத்தோடும் உன் மனதிலே இங்கு செயலோடும் காத்திருக்கும் போது நீ எதற்காக அழுது கொண்டே இருக்கின்றாய்? முதலில் அந்த அச்சத்தையும் பயத்தையும் தூக்கி தூர எறிந்துவிட்டு உன் வாழ்க்கையை சரியாக்கத்தான் இந்த முருகன் வந்திருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். பிரிந்து போன சொந்தத்தை பற்றி நீ வருத்தப்படாதே. அவர்கள் சண்டையோடும் சச்சரவோடும் அங்கு குழப்பத்தோடும் தான் உன்னை விட்டு பிரிந்து கொண்டு இருக்கின்றார். அதனால் அந்த குழப்பத்தை எல்லாம் தீர்த்து வைத்து அந்த சண்டைகளை எல்லாம் முடித்து வைத்து உனக்கான தெளிவுரையை தருவதற்கு நானே இந்த முருகன் வந்து இருக்கும்போது எதற்காக என் தங்க பிள்ளையே நீ அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கைக்கான நிலையான ஏற்பாட்டை நானே உனக்கு தர காத்திருக்கும் போது உன் வாழ்க்கையின் கனவுகளை நானே என் கையில் தர வந்து இருக்கும் போது எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. வாழ்க்கை முழுவதும் போராடி போராடி நான் என்ன இங்கு கண்டுவிட்டேன், போராட்டம் மட்டும்தானே இங்கு மிச்சமாகி கொண்டிருக்கின்றது என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அந்த போராட்டத்திலும் உனக்கு நான் சரியான தருணத்தின் சரியான காரணத்தின் தான் உனக்கான விஷயத்தை கையில் எடுத்திருக்கின்றேன். சரியான தீர்வோடு சென்று கொண்டு இருக்கும்போது எதற்காக என் பிள்ளையே நீ யாருமில்லை என்றெல்லாம் இங்கு யோசித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதின் காயமும் நீ ஆறாத ரணங்களோடு போராடி கொண்டிருக்கும் போராட்டமும் எனக்கு புரிகின்றதுதான். அதற்காக நான் உன்னை விட்டுவிடும் எண்ணத்தில் இங்கு இருக்கவில்லை தானே. உன் கோரிக்கையையும் உன் பிரார்த்தனையும் மட்டும்தானே கையில் எடுத்திருக்கின்றேன். அதன் பிறகு நீ சற்றும் கால தாமதம் பண்ணி கொண்டு இருக்காதே. உனக்கான வெற்றியை நானே தருவதற்கு இங்கு வந்து இருக்கும் போது யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, உன் வாழ்க்கை நிலை இங்கு நான் புரிந்துவிட்டு தான் வந்து இருக்கின்றேன். உனக்கு சொல்லும் செயலும் எண்ணமும் என்னை ஒட்டியே தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. நிரந்தரமான விஷயத்தை தருவதற்கு நான் இங்கு சந்தோஷமாக காத்து கொண்டு இருக்கும் போது பிரிந்து போனவரையும் உன் கரம் பற்றத்தான் போகிறேன். விட்டு விட்டு சென்றவரையும் உன் கரம் பற்றத்தான் போகிறேன். யாரும் இல்லை என்ற எண்ணத்தை எல்லாம் விட்டு விட்டு எனக்காக என்னை என் முருகன் இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. உனக்கு சந்தோஷத்தை அள்ளி தர இந்த அப்பன் முருகன் காத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை மகிழ்விக்க நான் இந்த முருகன் வந்து கொண்டு இருக்கின்றேன். பின்பு எதற்காக நீ யோசிக்கின்றாய்? இனி நல்லதை மட்டுமே நீ சிந்தித்து செயல்படு. உன் வாழ்க்கைக்காக நான் வந்து இருக்கின்றேன். நீ நினைக்கின்ற சந்தோஷத்தை நான் தருவேன். யாம் இருக்க பயமேன்.